ஏன்னா பெயின் கில்லர் பட பயன்படுத்தினா சிறுநீரக பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு மக்கள்கிட்ட இன்னைக்கு இருக்கு. அதை சார்ந்த ஒரு அச்சமும் இன்னைக்கு மக்கள்கிட்ட இருக்கு. அது
மாற்றா சித்த மருத்துவத்துல இயற்கை வலி நிவாரணை மருந்துகள், மூலிகைகள் நிறையவே இருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
வணக்கம் டாக்டர். இப்போ நாற்பது வயசுக்கு மேலே நிறைய பேருக்கு மூட்டு வலி, மூட்டு தேய்மானம்லாம் வருது. அவங்க பெயின் கில்லர்ஸ் எடுக்க ரொம்ப பயப்படுறாங்க, சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் வந்துருமோன்னு சொல்லிட்டு. ஸோ சித்த மருத்துவத்தில் அதுக்கு ஏதாவது மருத்துவ முறை இருக்கா? அதை கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
வணக்கம். ஆஹ் நீங்க சொன்ன மாதிரி ஆஹ் பெயின் கில்லரை வந்து மூட்டு வலிக்காக பயன்படுத்துறது அதிகமானாலும் அதை சார்ந்த ஒரு விழிப்புணர்வு, ஒரு அவேர்னஸ் அதிகமா இருக்கு. ஏன்னா பெயின் கில்லர் பட பயன்படுத்தினா சிறுநீரக பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லி ஒரு விழிப்புணர்வு மக்கள்கிட்ட இன்னைக்கு இருக்கு. அதை சார்ந்த ஒரு அச்சமும் இன்னைக்கு மக்கள்கிட்ட இருக்கு. அது வந்து ஆஹ் நிதர்சனமான உண்மையும் கூட தான். ஏன் அப்படின்னா அனால்ஜெசிக் நெப்ரோபதின்னு சொல்லுவாங்க. வலி நிவாரண மாத்திரைகளால் சிறுநீரக பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு உண்மை. அதனால வந்து மக்களுக்கு வந்து அந்த வலி நிவாரண மாத்திரைகளை எடுக்கிறதுல கொஞ்சம் சஞ்சலம் வந்து இருக்கு. அதற்கு மாற்றா சித்த மருத்துவத்துல இயற்கை வலி நிவாரணை மருந்துகள், மூலிகைகள் நிறையவே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மூட்டுக்களுடைய வீக்கம், வலி, இதை ரெண்டுத்தையுமே நம்ம வந்து குறைக்கணும். இதை குறைக்கிறதுக்கு என்ன மாதிரியான நம்ம வந்து மூலிகைகளை பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்க்கும்போது எளிமையா நம்ம வந்து முருங்கையை நம்ம பயன்படுத்தலாம். ஆஹ் முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு நடப்பான் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. ஆஹ் முருங்கையை நட்ட வச்சவன் பின்னாடி வாழ்நாள்ல ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேல அவங்க வயசுக்கு மேல அவங்க கையில வந்து தடி கைப்பிடி எதுவும் தேவையில்லாம வெறுங்கையோட நடக்க முடியும் அப்படிங்கிறது நம்மளுடைய தமிழ் பழமொழி. அந்த மாதிரி முருங்கைக்கீரையை அடிக்கடி உணவுல எடுத்துக்கலாம். இந்த முருங்கைக்கீரை காம்போட சேர்த்து கொதிக்க வைத்து அதை சூப் மாதிரி வச்சு எடுத்துக்கும் போது அந்த மூட்டுகளுக்கு வன்மை கிடைக்கும். அதோட மூட்டுக்களுடைய வீக்கம் குறைந்து வலி குறையும். ஒண்ணு. ரெண்டாவது மஞ்சள். மஞ்சள் நிறைய மருத்துவ குணங்களை தன்னோட பொதிஞ்சு வைக்க இருக்கக்கூடியது. மஞ்சள் பால், தங்கப்பால் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுவோம். மஞ்சளை வந்து பால் இட்டு சாப்பிடுறது கோல்டன் மில்க் அப்படின்னு சொல்லி ஒரு அடைமொழி இருக்கு. அந்த கோல்டன் மில்க் மஞ்சளை எடுத்துக்கும் போது என்ன ஆகுதுன்னா, மஞ்சள்ல இருக்கக்கூடிய அந்த குர்குமின்னு சொல்லக்கூடிய அந்த வேதிப்பொருளானது இந்த மூட்டுக்கள்ல வலியையும் வீக்கத்தையும் உண்டாக்கக்கூடிய நொதிகள் இருக்கும். சைக்ளோ ஆக்சிஜனேஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, லைப்போ ஆக்சிஜனேஸ் சொல்லக்கூடிய இந்த நொதிகள் இருக்கும். அந்த நொதிகளுடைய செயல்பாட்டை தடுத்து அந்த மூட்டு வீக்கத்தை வரவிடாமல் தடுத்து வலியை குறைக்கக்கூடிய தன்மை அந்த மஞ்சளில் இருக்கக்கூடிய குர்குமின்னு சொல்லக்கூடிய அந்த வேதிப்பொருளுக்கு உண்டு. இது சார்ந்த ஆய்வுகள் உலகம் முழுக்க பல்வேறு ஆய்வுகள் பயன்படுத்திட்டாங்க. அதாவது அந்த முருங்கைக்கு அடுத்தபடியா நம்ம இந்த மஞ்சளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதே மாதிரி சுக்கு, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தில்லை அப்படின்னு சொல்றது ஒரு ஒரு பழமொழி, வாய்மொழி. அந்த சுக்குக்கு மிஞ்சிய மருந்தில்லை ஏன்னா அந்த சுக்குல இருக்கக்கூடிய வேதிப்பொருள் ஜிஞ்சரால், ஜிஞ்சரின் அப்படின்னு சொல்லக்கூடிய வேதிப்பொருள் வந்து மூட்டுக்களுடைய வீக்கத்தை குறைக்கக்கூடியது. அதனால சுக்கு சேர்ந்த வந்து உணவுகளையும் சுக்கை வந்து பால்ல போட்டு சேர்த்து எடுத்துக்கிறது மூலமாகவும் அந்த மூட்டுக்களுடைய வலியை வந்து நம்ம நிச்சயமா குறைக்க முடியும். இது ரொம்ப எளிமையான வைத்திய முறையும் கூட தான். ஆக சிறந்த ஒரு நிவாரணி அப்படின்னு நம்ம சொன்னா இன்னும் கூடுதல் பலனை தரக்கூடியது மூட்டு வலிக்காரங்களுக்கு அப்படின்னா அது இந்த மூலிகையா தான் இருக்கும். இந்த மூலிகை பத்தி உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனா வந்து அது மூட்டு வலிக்கு தான் பயன்படும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா இது வந்து ரொம்ப எளிமையா வந்து நம்ம வீட்டு வாசல்ல இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. அது என்ன மூலிகை அப்படின்னு நம்ம பார்த்தா நம்ம வீட்டு வாசல்ல நம்ம சுத்தி இருக்கக்கூடிய நொச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மூலிகை தான். வைடெக்ஸ் நிகண்டோ அதனுடைய தாவரவியல் பெயர். இந்த நொச்சி இலை வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல வீக்கத்தை குறைக்கும். எல்லாருக்கும் தெரியும் நொச்சி இலையா அதுன்னா ஆவி பிடிக்கிறதுக்கு தானே அப்படின்னு ஒரு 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 அதை சார்ந்த ஒரு எண்ணம் வந்து இருக்கு. அந்த மாதிரி ஒரு சார்பான ஒரு எண்ணம் மட்டும் ஒரு மூலிகையை பத்தி இருக்கக்கூடாது. இந்த நொச்சி இலை வந்து பாத்தீங்கன்னா எப்படி நம்ம மூட்டு தண்ணியில போட்டு ஆவி பிடிக்கும் போது அந்த மூக்குக்கல்ல இருக்கக்கூடிய அந்த சளியை நீக்கி தலை பாரத்தை குறைக்கக்கூடியதோ அதே மாதிரி இந்த நொச்சி இலையை வந்து நீரில் போட்டு கொதிக்க வைத்து மூட்டுகளுக்கு ஒத்தடம் விடலாம். இதன் மூலமா அந்த மூட்டுகளுடைய வலியும் வீக்கமும் குறையும். அதோட மட்டும் இல்லாம இந்த நொச்சி இலையை வந்து கஷாயம் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். அந்த காலையில வெறும் வயிற்றுல ஒரு ஒரு நாலு ஐந்து நொச்சி இலையை அலசிட்டு அதோட ஒரு ரெண்டு மூன்று மிளகு தட்டி போட்டு தண்ணி நம்ம ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அது ஒரு கால் பங்கா சுண்ட வச்சு வடிகட்டி வெறும் வயிற்றுல நம்ம குடிச்சிட்டு வர்றது மூலமா இந்த நொச்சி இலை வந்து பாத்தீங்கன்னா அந்த மூட்டு வீக்களுக்கு வீக்கத்துக்கு ரொம்ப பயனை கொடுக்கும், மூட்டு வலியை வந்து குறைக்கும். இது எளிமையா நம்ம வீட்டு வெளியில இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. இந்த நொச்சி இலை மாத்திரை வந்து சித்த மருத்துவத்துல அதே மாதிரி ஆயுர்வேத மருத்துவத்துல பல்வேறு பாரம்பரிய மருத்துவ முறைகள்ல நொச்சி இலை மாத்திரை வந்து கிடைக்குது. அது ரொம்ப வந்து ஒரு விலை மதிப்பு மிக்க கிடைக்கிறதுக்கு ஒரு அரிதான ஒரு மருந்தா அது இருக்கு. அதுக்கு நம்ம வந்து எளிமையா அந்த வீட்டுக்கு வெளியே இருக்கக்கூடிய நொச்சியை நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு மருத்துவ குணம் வாய்ந்தது இந்த நொச்சி. நிச்சயமா மூட்டு வலிக்காரங்க அவசியம் பயன்படுத்தி பாருங்க, அதனுடைய மருத்துவ பலன் தெரியும். அதே மாதிரி பூண்டு, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பூண்டினை நம்ம பயன்படுத்தலாம். பூண்டு தினசரி பால்ல வேக வச்சு எடுக்கிறது மூலமா ஒரு நாலு பல் பூண்டை பால்ல வேக வச்சு எடுக்கிறது மூலமா அந்த பாலில் இருக்க அந்த பூண்டில் இருக்கக்கூடிய அந்த வேதி பொருட்கள் வந்து அந்த மூட்டு வலியையும் வீக்கத்தையும் கொடு தடுக்கக்கூடியதா இருக்கிறது. ஸோ எளிமையா இந்த பூண்டை நம்ம பயன்படுத்தினாலும் மூட்டு வலியினுடைய ஆரம்ப நிலையில வந்து ரொம்ப நல்லா வந்து பலனை கொடுக்கும். இன்னும் சித்த மருத்துவ மூலிகைகள் ஏகப்பட்ட மூலிகைகள் இருக்கு இந்த சித்த இந்த மூட்டு வலிக்கான வீக்கத்தை குறைக்கிறதுக்கும் வலியை குறைக்கிறதுக்கும். ஆனா வந்து அதையெல்லாம் தெரியாம நம்ம ஊர் மக்கள் வலி நிவாரணி மருந்துகள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி ஒரு கண்மூடித்தனமான ஒரு ஆஹ் ஒரு ஒரு தாட்ல ஒரு எண்ணத்துல வந்து போயிட்டு இருக்காங்க. அவர்கள் இந்த ஆஹ் சித்த மருத்துவ மூலிகைகளை பயன்படுத்துறது மூலமா நிச்சயமா எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாம, இல்லைன்னா ரொம்ப லேசான பக்க விளைவுகளோட நம்ம இந்த மூட்டு வியாதிகள்ல இருந்து நம்ம முழுமையா விடுபட முடியும்.